வணக்கம், நான் டாக்டர் சிவஞானம். நம்ம ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் நம்ம அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக நடக்கணும்னு ஆசைப்படுறோம். பலருக்கு அதில் ஏமாற்றம் தான், மன வருத்தம் தான் உண்டாகுது. ஜோசியர்கிட்ட போய் நம்ம கேட்குறோம், அவர் நவக்கிரக பரிகாரம், பூஜைகள் மற்றும் குறிப்பிட்ட கோயிலுக்கெல்லாம் போக சொல்கிறாரு. பல காரணங்களால் நம்ம அதை செயல்படுத்த முடியாத சூழ்நிலை வருது. நான் என்னுடைய சேனல் மூலம் ஒவ்வொருவரும் எளிதில் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ந்து வாழ்க்கையில் எண்ணிய அனைத்து காரியமும் வெற்றிகரமாக மகிழ்ச்சியாக நம்ம வீட்டில் இருந்தபடியே பிரார்த்தனை செய்ய எளிய வழிமுறைகளை சொல்லி வர்றேன். குலதெய்வம் அருள் நமக்கு ரொம்ப முக்கியம். தெய்வங்கள்கிட்ட நேரடி தொடர்பில் இருக்க நவகிரகங்களை நம்ம மனதார பிரார்த்தித்தால் நம்ம பிரச்சனைகளை இறைவன் மூலம் அவர் தீர்த்து வைக்கிறார். நவகிரகங்களின் காயத்ரி மந்திரங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே வரணும். ஒவ்வொரு நவகிரகத்திற்கும் 3 நட்சத்திரங்கள் சொந்தமாக இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நட்புடன் கூடிய யோகதார நட்சத்திரங்கள் இருக்குது, பகை நட்சத்திரங்கள் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் காயத்ரி மந்திரங்கள் இருக்குது. நமக்கு யோகமாக நட்பாக இருக்கும் நட்சத்திர நாளில் நம்ம அந்த நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை சொல்லி அந்த நாளில் முயற்சி செய்தால் வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றி தான். நம்ம எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சி தாண்டவமாடும். நம்ம இன்னைக்கு மக நட்சத்திரத்திற்கு புதிய முயற்சியில் வெற்றி பெற, அரசு காரியங்கள் சாதகமாக முடிய என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம் வாங்க. மக நட்சத்திர அன்பர்களே, நீங்கள் குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இப்படி பெயர்ச்சிகளெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. எனக்கு நேரமே சரியில்லை அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க. உங்கள் நட்சத்திர அதிபதி கேது பகவான், விநாயகர் கடவுள் ஆசீர்வாதம் எப்போவுமே உங்களுக்கு உண்டு. பின் என்ன கவலை? குலதெய்வத்தை வணங்கிட்டு விநாயகர் பெருமானையும் கேது நட்சத்திர காயத்ரி மந்திரத்தையும் சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. அது போக உங்கள் மக நட்சத்திரத்துக்கு ஆதரவாக யோகமான சாதக நட்சத்திரங்களின் அதிபதி ராகு பகவான் இருக்கார். இந்த ராகு பிரம்மாண்டமாக நமக்கு நல்லது செய்வார். பின் ஏன் கவலை? கேது பகவான் காயத்ரி மந்திரம், ராகு பகவான் காயத்ரி மந்திரம், குலதெய்வம் மற்றும் விநாயகரை வணங்கிட்டு காயத்ரி மந்திரத்தை தினமும் காலையிலையும் மாலையிலையும் குறைஞ்சது உங்கள் நேரத்தை பொறுத்து 3 தடவையோ 11 தடவையோ 108 தடவையோ சொல்லுங்கள். பின் என்ன, ராஜயோகம்தான். நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்க போகுது. விநாயகர் காயத்ரி மந்திரம் என்ன பார்ப்போமா? ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. கேது பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரசோதயாது. ராகு பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரசோதயாது. அது போக ராகு பகவானுக்கு சொந்தமான நட்சத்திரங்கள் உங்கள் மக நட்சத்திரத்துக்கு 6வது, 15வது, 24வது நட்சத்திரங்கள் என்ன? சுவாதி, திருவாதிரை, சதயம் உங்களுக்கு ராசியான சாதகதாரை நட்சத்திரங்கள். உங்களுக்கு எப்போவுமே சாதகம் பண்ணும். இந்த காயத்ரி மந்திரங்கள் உங்களுக்காக பின்னாடி சொல்கிறேன். அந்த காயத்ரி மந்திரங்களை தினமும் காலையிலையும் மாலையிலையும் குறைஞ்சது ஒரு 11 தடவையாவது சொல்லுங்கள். அவ்வளோதான். நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி, சந்தோஷம்தான், அனைத்து காரியத்திலையும் வெற்றி தான். நாம் பின்ன ஏன் கவலைப்படணும்? இந்த நிமிஷம் முதல்ல உங்களுக்கு யோக திசை ஆரம்பிச்சிருச்சு. மக நட்சத்திர அன்பர்களே, நீங்கள் விநாயகர் காயத்ரி மந்திரம், கேது பகவான் காயத்ரி மந்திரம், ராகு பகவான் காயத்ரி மந்திரம் சொல்லியாச்சா? இப்போ நமக்கு என்ன கோரிக்கை? திருமணத்துக்கு வரன் பார்க்கணுமா? ஜோதிட ரீதியாக பரிகாரங்கள் செய்யணுமா? அரசாங்க ரீதியாக காரியங்களில் வெற்றி கிடைக்கணுமா? புதிய முயற்சிகள் அனுகூலமாக முடியணுமா? இதுதான் இப்போ உங்களுக்கு முக்கியமாக வேணும்னு நினச்சா மக நட்சத்திரத்தின் ராசியான யோகமான சாதகதாரை நட்சத்திரங்களின் காயத்ரி மந்திரத்தை குலதெய்வம் விநாயகர், விகேது பகவான், ராகு பகவான் எல்லாம் வணங்கிட்டு இந்த ராசியான சாதகதாரை நட்சத்திரங்களின் காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். அதாவது உங்கள் மக நட்சத்திரத்துக்கு 6வது, 15வது, 24வது நட்சத்திரங்கள் சுவாதி, திருவாதிரை, சதயம் நட்சத்திரங்கள் உங்களுக்கு ராசியான யோகமான சாதகதாரை நட்சத்திரங்கள். இவைகள் ராகு பகவான் நட்சத்திரங்கள். அப்புறம் என்ன, எல்லாமே சாதகம்தான். ராகு பகவான் உங்களுக்கு பிரம்மாண்டத்தை காட்டி நல்ல செய்திகளை சொல்லுவார். நட்சத்திரங்கள் காயத்ரி மந்திரம் பார்ப்போமா? சுவாதி நட்சத்திரம் காயத்ரி மந்திரம். ஓம் காமசாராய வித்மஹே மகானிஷ்டாய தீமஹி தன்னோ சுவாதி பிரசோதயாத். சதய நட்சத்திரம் காயத்ரி மந்திரம். ஓம் பேஷஜயா வித்மஹே வருணதேகா தீமஹி தன்னோ சதபிஷக் பிரசோதயாத். திருவாதிரை நட்சத்திரம் காயத்ரி மந்திரம். ஓம் மகா சிரேஷ்டாய வித்மஹே பசுந்தனாய தீமஹி தன்னோ ஆர்த்ரா பிரசோதயாத். இந்த நட்சத்திரம் காயத்ரி மந்திரங்களை தினமும் காலையிலையும் மாலையிலையும் குறைஞ்சது உங்கள் நேரத்தை பொறுத்து 3 தடவையோ 11 தடவையோ 108 தடவையோ சொல்லுங்கள். பின் என்ன, ராஜயோகம் தான். உங்களுக்கு அனைத்து ஆசைகளும் நிறைவேறி புதிய முயற்சிகள், அரசாங்க காரியங்கள் அனைத்திலும் வெற்றி தான். கவலையே படாதீங்க. வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம் எப்போவுமே இருக்கும். நீங்கள் பார்த்த இந்த பதிவை உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாழ்க வளமுடன், நலமுடன்.